ஒரு கடற்கரையில் ஒரு சிறிய குருவி வாழ்ந்து கொண்டிருந்தது. புயல் காற்று அதன் பழைய கூண்டை கிழித்து கடலில் இழுத்துச் சென்றது. அடுத்த நாள் குருவி தனது வீட்டில்லாமல் தனியாக அமர்ந்து அழுதது. ஆனால் சில நொடிகளில் அது தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டது. அழுதால் வீடு திரும்ப வராது, நான் மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அது முடிவு செய்தது. அது கடற்கரையில் கிடந்த மணலை ஒரு துளியாக தனது மூக்கில் எடுத்து அருகிலுள்ள பாறை இடுக்கில் வைத்து விடத் தொடங்கியது. முதலில் அது அர்த்தமற்ற சிறிய முயற்சியாக தோன்றியது. பலர் அதை பார்த்து, ஒரு துளி மணல் கொண்டு வீடு கட்ட முடியுமா என்று கேலி செய்தனர். ஆனால் குருவி தினமும் விடாமுயற்சியுடன் அதே செயலை தொடர்ந்தது. ஒவ்வொரு காலை, ஒவ்வொரு மாலை, ஒரு துளி மணல், இன்னொரு துளி மணல். மெதுவாக பாறை இடுக்கி சிறிய அடித்தளமாக மாறியது. நாட்கள் கடந்தன. இறுதியில் அந்த சிறிய துளிகள் சேர்ந்து ஒரு வலிமையான கூண்டை உருவாக்கின. குருவி பெருமையுடன் தனது புதிய வீட்டில் அமர்ந்தது. கடற்காற்று அதன் பக்கங்களை வருடும் போது அதன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் தோன்றியது. சிறிய முயற்சிகளின் தொடர்ச்சி வெற்றியை உருவாக்கும். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் தொடர்ந்தால் அது பெரிய வெற்றியாக மாறும்.